TamilCinemaNew.in.
மூட நம்பிக்கைன்றது காலங்காலமாக இருந்துக்கிட்டு தான் வருது. ஒருத்தங்களுக்கு உடம்பு சரியாமல் போயிடுச்சுன்னா அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிற பழக்கம் கிராம சைடில் இன்னமும் இருந்துட்டு இருக்கு. அப்படி ஒரு விஷயம் இப்போ நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா நடந்திருக்கு உண்மையா. அந்த சம்பவத்தை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மதுரையில் ஒரு பெண்ணுக்கு பேய் பிடிச்சிருக்கிறதா சொல்லி அவங்களோட கணவர் ஒரு மந்திரவாதி கிட்ட கூட்டிட்டு போயிருக்காரு. மந்திரவாதி பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணை துன்புறுத்தியதுனால அவங்க அரை நிர்வாணமா அங்கிருந்து ஓடி போய் போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. என்ன நடந்தது அப்படின்னு முழு விபரத்தை பார்க்கலாம். மதுரையை சேர்ந்தவர் தான் விஜயகுமார். இவரோட மனைவி தான் பாண்டியம்மாள். விஜயகுமார் பார்த்தீங்கன்னா டெய்லியும் குடிச்சிட்டு வந்து பாண்டியம்மாளை அடிக்கிறத வழக்கமா வச்சிருந்திருக்காரு. விஜயகுமார் வழக்கம் போல குடிச்சிட்டு வந்து ஒரு நாள் ரொம்பவே அதிகமா அடிக்கவே அவங்க மறுநாள்ல இருந்து படுத்த படுக்கை ஆக்கிட்டாங்க. அவங்களுக்கு ரொம்பவே தொடர்ந்து உடம்பு சரியாம போனதுனால விஜயகுமார் என்ன நினைச்சாருன்னா, அவங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கு, அதனாலதான் என் மனைவி இப்படி படுத்த படுக்கை ஆக்கிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள ஒரு மந்திரவாதி கிட்ட கூட்டிட்டு போயிருக்காங்க. பாண்டியம்மாள், விஜயகுமார், அப்புறம் அவங்களோட அம்மா, அப்புறம் கை குழந்தை, இவங்க 4 பேரும் பார்த்தீங்கன்னா அந்த மந்திரவாதியை சந்திக்க போயிருக்காங்க. பாண்டியம்மாள் அவங்க கை குழந்தையோட அந்த மந்திரவாதி ரூம்ல அவங்கள விட்டுட்டு மற்றவங்க எல்லாரும் வெளியே வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட 4 மணி நேரம் அந்த மந்திரவாதி சவுக்கையை எடுத்துக்கிட்டு பாண்டியம்மாளை அடிச்சிருக்காரு. அடிச்சது மட்டும் இல்லாம உச்ச மண்டையில இருக்கிற தலைமுடியை கையாலே புடுங்கி எடுத்திருக்காரு. புடுங்கி எடுத்ததும் இல்லாம தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே இருந்திருக்காரு. ஒரு கட்டத்துல அவங்களோட சேலையை உருவிட்டு அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. இதனால வலி தாங்க முடியாம பாண்டியம்மாள் அங்கிருந்து கை குழந்தையோட கதவை உடச்சிக்கிட்டு வெளியே ஓடி வந்தாங்க. ஓடி வந்த அவங்க நிக்காம நேரா காவல் நிலையத்துல போய் நின்னாங்க. அங்க மந்திரவாதி, கணவர், கூட வந்த நண்பர் இப்படின்னு ஒரு 4 பேர் மேல புகார் கொடுத்தாங்க. அங்க விரைந்து வந்த போலீசார் உடனே அவங்க 4 பேரையும் கைது செஞ்சு சிறையில் அடிச்சிருக்காங்க. இப்படி ஒரு மூட நம்பிக்கையால 4 மணி நேரம், அதுவும் ஒரு கர்ப்பிணி பெண்ணை 4 மணி நேரம் போட்டு சித்திரவதை செஞ்சிருக்காங்க. இந்த மாதிரி மூட நம்பிக்கையெல்லாம் இருக்கக்கூடாது அப்படின்னு நிறைய விழிப்புணர்வு இருந்தாலும் இன்னும் நிறைய பேருக்கு அது போய் சேரலன்னே சொல்லலாம். இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.